அடுத்தபடியாக மாநில கொள்கை பரப்பு செயலர் அண்ணன் பசும்பொன் அவர்கள்.
உளவியல் பேராசான், அடிமைப்பட்டு கிடக்கின்ற உரிமைகள் மறுக்கப்பட்டு கிடக்கின்ற தாழுதளத்தில் ஆரியத்தாலும் திராவிடத்தாலும் வீழ்த்தப்பட்டு கிடந்த தமிழினத்தை எழுச்சி பெற வைத்த எங்கள் உளவியல் பேராசான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைத்து போராளிகளுக்கும் மாலை நேரத்து புரட்சி கலந்த வணக்கம் உறவுகளே. பெருமைக்குரிய உறவுகளே, மண்ணை காப்போம் மலையை காப்போம் என்கிற தலைப்பில் அப்படி இந்த மண்ணையும் மலையையும் காக்க வேண்டும் என்றால் இந்த மண்ணையும் மலையையும் அழிக்கின்ற திராவிடத்தை இந்த மண்ணிலே ஆழ குழி தோண்டி புதைப்பதற்கு மானத்தமிழ் சொந்தங்களை உறுதியெடுத்துக் கொள்ளுங்கள். பெருமைக்குரிய உறவுகளே, பக்கத்து ஊரில் நெல்கட்டான் சபையில் என்கிற வீரம் மிகுந்த நலம், வெள்ளைக்காரன் பீரங்கி குண்டுகள் எங்கள் வீட்டில் எங்கள் பெட்டைகள் விளையாடுகிற தட்டாங்களுக்கு சமமடா என்று வீர செமர் புரிந்த அந்த வீர பெரும்பாட்டன் அழகு முத்துக்கோரன் பேர் வீர பெரும்பாட்டன் பூரித்தேவன் பேரனும் பேத்தியே, இன்றைக்கு கண் முன்னால் உன் பாட்டன் வாழ்ந்த மலை கொள்ளை போகிறது, எதை புடுங்கிக் கொண்டிருக்கிறாய்? பெருமைக்குரிய உறவுகளை, வெள்ளைக்காரனுடைய பீரங்கி குண்டுகள் எங்கள் பெட்டையில் அடைக்கப்படுகிற வெள்ளாட்டம் புழுக்கைக்கு சமமடா என்று வீர சமர் புரிந்தாரே எங்கள் பாட்டன் அழகு முத்துக்கோன். அந்த அழகு முத்துக்கோனும் பேரனும் பேத்தியே உன் கண் முன்னால் மலைகள் கொள்ளை போகிறது, நீ இனத்தை புடுங்கிக் கொண்டிருக்கிறாய். பெருமைக்குரிய உறவுகளை, ஆயிரக்கணக்கான பெரியார்கள் வாழ்ந்த தமிழர் நிலத்தில் இன்னைக்கு கண்ட கண்ட தருதலைகள் எல்லாம் தமிழருக்கு தந்தை என்று சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கண்ட கண்ட தருதலைகள் எல்லாம் இந்த மண்ணிலே மண்ணிலே அப்பா என்று சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உறவுகளை, இவர்களை இந்த மண்ணிலிருந்து துளை தெரிய வேண்டும். துளை தெரிந்தால் தான் இந்த திராவிடத்தையும் ஆரியத்தையும் தமிழ்நாட்டு மண்ணிலிருந்து துளை தெரிந்தால் தான் தமிழ்நாட்டு மண்ணில் இருக்கிற மண்ணையும் காக்க முடியும், மலையையும் காக்க முடியும். ஒரே ஒரு செய்திதான் உறவுகளே, ஒற்றை செய்திதான் உறவுகளே. இன்றைக்கு எங்கள் தென்காசி மாவட்டத்தில் முழுக்க ஆலங்குளம் பகுதியிலிருந்து சுத்தி வருகிற அந்த லாரிகளை பார்க்கின்ற பொழுது, அந்த சுமையுந்துகளை பார்க்கின்ற பொழுது அந்த இன்ஜினை திணறுகிறது, இன்ஜின் திணறுகிறது உறவுகளே. அது பக்கத்தில் வருகிற பொழுது ஒவ்வொரு மான தமிழனுக்கெல்லாம் ஈரக்குலை நடுகிற உறவுகளை, ஈரக்குலை நடுகிறது. பூமித்தாய் புதைவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த சுமையுந்து இழுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிற காட்சி நாம் நினைத்து பார்த்தால் உறவுகளே, நமது கண்ணெதிரே நமது மலைத்தாய் சொல்லுகிறாள், என்னை விட்டுவிடடா பாவி, என்னை விட்டுவிடடா பாவி, என்னை விட்டுவிடடா பாவி என்னை எங்கே அறுத்து கடத்தி கொண்டு போகிறாய் பாவி, என்னை கண் முன்னாலே கடத்தி கொண்டு போகிறானே பாவிகள், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, என்னை விட்டு விடடா பாவி, என்னை விட்டு விடடா பாவி, கண் முன்னாலே என்னை அழித்தாய் என்றால் மரங்கள் போய்விடுமே, மரங்கள் போய்விட்டால் மழை வராதே, மழை இல்லை என்றால் அறிவு இல்லையே, அறிவு இல்லை என்றால் ஆறு இல்லையே, ஆறு இல்லை என்றால் நீர் இல்லையே, நீர் இல்லை என்றால் சோறு இல்லையே, சோறு இல்லை என்றால் செத்து போவாயடா, செத்து போவாயடா உறவுகளே, என்னை என்னை விட்டுவிடடா, என்னை விட்டுவிடடா என்று அவர்கள் இருந்து தப்பிப்பதற்காக அந்த பூமி தாய் பதறுவதைப் போல, அந்த மலைத்தாய் பதறுவதைப் போல அந்த சுமைந்து லாரிகள் வருகிற பொழுது நமது நெஞ்சம் பதைக்கிறது உறவுகளை, நெஞ்சம் பதைக்கிறது. இவற்றை மீட்க வேண்டும் என்றால், இவற்றை மீட்க வேண்டும் என்றால், இவற்றை இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கின்ற தமிழர்களுடைய காப்பரனாக இருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர நமக்கு நாதி இல்லை, நமக்கு நாதி இல்லை உறவுகளை. யார் யாரெல்லாம் நம்பினோம், யார் யாரெல்லாம் நம்பினோம். தமிழனுக்கு நேரு மாமா, நேரு மாமா என்று சொல்லிக் கொடுத்தான். அந்த நேரு மாமா தான் தமிழனுடைய பச்சை தமிழன் மண் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் தூக்கி கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் மலையாளிக்கும் தூக்கி கொடுத்தான். இன்றைக்கு கண்ணெதிரே முல்லை பெரியாற்றுக்கும் காவிரிக்கும் பாலாற்றுக்கும் கையேந்தி கொண்டிருக்கிறோம் உறவுகளை, கையேந்தி கொண்டிருக்கிறோம். அதை போல அதை போல உறவுகளை குஜராத்தில் பிறந்த காந்தியை தமிழனுக்கு தாத்தா என்று சொல்லிக் கொடுத்தோம். நாம் காந்தி தாத்தா, காந்தி தாத்தா என்று அழைத்தோம் உறவுகளே. அந்த காந்தி தாத்தா தான் நமது பாட்டன் சிறையில் செக்கிழுத்த நமது பாட்டன் வ உ சிக்கு வெள்ளைக்காரர்கள் வெளிநாட்டிலே தென்னாப்பிரிக்காவிலே தமிழர்கள் திரட்டி கொடுத்த பணத்தை ஆட்டை போட்ட காந்தியுடைய வரலாறு இந்த மண்ணில் தான் தொடங்கி இருக்கு உறவுகளை, தொடங்கி இருக்கிறது. அதே போல உறவுகளை அன்னை இந்திரா, அன்னை சோனியா, அன்னை சோனியா ஒற்றை கணவனுக்காக ஒன்னே முக்கால் லட்சம் ஈழ தமிழ் உறவுகளை தாலி அறுத்த அந்த சோனியா காந்தியை தமிழனுக்கு அன்னை என்று சொல்லிக் கொடுத்தார்கள், தன்னை என்று சொல்லிக் கொடுத்தார்கள். அதே போல தமிழினத்தின் தலைவன், தமிழினத்தின் தலைவன் என்று நாள்தோறும் தமிழ் வாழ்கை என்று எழுதி போட்டு தமிழரையும் தமிழ் பண்பாட்டையும் தமிழ் மொழியையும் தமிழ் நாட்டையும் தமிழ் நிலத்தையும் சுதந்திரமாக ஆக்கிய அந்த கலைஞரை தமிழனுக்கு தமிழினத்தின் தலைவன் என்று சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பிச்சை எடுத்தாவது படியடா பேராண்டி என்று எமது பாட்டி அவை பாட்டி சொன்னால், நீ பிச்சை எடுத்தாவது குடி குடி என்று சொன்ன அந்த செயலியாவை தமிழனுக்கு புரட்சி தலைவி என்று சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மண்ணிலே ஊர்தோறும் பள்ளிக்கூடம் கட்டி வைத்து படி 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 படிக்க வைத்து அழகு பார்த்த நமது பச்சை தமிழர் காமராசர் பிறந்த நிலத்தில் ஊர்தோறும் சாராய கடைகளை திறந்து வைத்து தமிழச்சின் தாலி அறுத்த இந்த மு க ஸ்டாலினை அப்பா என்று அழைக்க சொன்னார். மான தமிழர்கள் எப்படியடா அழைக்க முடியும், எப்படியடா அழைக்க முடியும்? ஆகிறால் இறுதியிலே ஒரே ஒரு செய்தி நான் சொல்லுகிறேன் உறவுகளை. என்ன செய்தி என்றால், தமிழ் தேசிய இனத்தின் எழுச்சி மிகுந்த காலம். பல்லவர்கள் வந்தார்கள், களப்பிரர்கள் வந்தார்கள், முயலார்கள் வந்தார்கள், இஸ்லாமியர்கள் வந்தார்கள், பிரெஞ்சுக்காரர்கள் வந்தார்கள், டச்சுக்காரர்கள் வந்தார்கள், வெள்ளைக்காரன் வந்தான். இந்த கொள்ளைக்கார காங்கிரஸ் பிஜேபி ஆட்சி வந்திருக்கிறது. இந்த தமிழ்நாட்டில் அந்த பிஜேபிக்கும் காங்கிரசுக்கும் கூட்டி கொடுக்கிற காட்டி கொடுக்கிற வேலையை இந்த திராவிட சதிகார கூட்டம் செய்து கொண்டிருக்கிறது. இவர்களை வீழ்த்துவதற்கு எழுச்சி மிகுந்த ஒரு தலைவன் நமக்கு கிடைத்து விட்டான். எழுச்சி மிகுந்த ஒரு தலைவன் கிடைத்து விட்டான். நீங்கள் எண்ணி பாருங்கள், ஒன்னு ஒன்னு ரெண்டு எழுதி பாருங்கள். ஒன்னை எழுதிட்டால் கீழிலான் முடியும், இரண்டை எழுதுங்கள் கீழிலான் முடியும், மூன்றை எழுதுங்கள் கீழிலான் முடியும், நான்கு எழுதுங்கள் கீழிலான் முடியும், ஐந்து எழுதுங்கள் கீழிலான் முடியும், ஆறை எழுதுங்கள் கீழில் முடியும், ஏழை எழுதுங்கள் கீழில் முடியும், எட்டை எழுங்கள் மேல் நோக்கி போகும், மேல் நோக்கி போகும். அதே போல இன்னைக்கு எட்டு புள்ளி முப்பத்தி மூணு விழுக்காடு கொண்ட Naam Tamilar Katchi இன்னைக்கு மேல் நோக்கி போகும், மேல் நோக்கி போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எங்கள் அண்ணன் கையெழுத்திடுவதற்கு இந்த செங்கோட்டை மண்ணில் இது ஒரு அஸ்திவாரம், அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரத்துக்கு மானத்தமிழர் கூட்டங்களை சேர்ந்துங்கள். ஏனென்றால் அவன்தான் இந்த மண்ணின் காவலன், அவன்தான் இந்த இனத்தின் காவலன், அவன்தான் உனக்கு துன்பம் புரியும், உன் வலி புரியும், உன் துயரம் புரியும். ஆகினால் அவர்களுடைய கரத்தை கை கரத்தை நாம் இறுக பற்றி கொண்டு அண்ணன் அவர்களுக்கு உங்கள் ஆதரவை கொடுத்து வெற்றி பெற வைத்தால்தான் உங்கள் மண்ணை காக்க மலையை காக்க முடியும் உறவுகளை என்று கேட்டுக்கொண்டு, இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் நீ பாரதிய ஜனதா கட்சிக்கு தேய்ந்த செருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் நீ காங்கிரஸ் கட்சிக்கு தேய்ந்த செருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய், நீ திராவிட கட்சிகளுக்கு தேய்ந்த செருப்பாய், நீ நெருப்பாய் மாற வேண்டும். ஏனென்றால் நெருப்பைத்தான் அழுக்கு பெற்றார், ஏனென்றால் நெருப்பைத்தான் வஞ்சகம் பெற்றார், ஏனென்றால் நெருப்பைத்தான் துரோகம் பெற்றார். அந்த நெருப்பு தமிழனாக நீ மாற வேண்டும். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டிக் கொண்டேதான் இருப்பான். முரசு கொட்டியலடா உன் பகைவன் பிடரி குதிகால் பட ஓடி பறப்பான். கைவிலங்கு நீ சுமந்தாய், இதற்கோட கருவில் உன்னை தாய் சுமந்தால் என போர் செய்ய மண்ணை காக்க மலையை காக்க போர் தொடரா வீர பெண்கள் உனக்கு கிடைக்கும். வஞ்சினும் முளைக்கியலடா மானத்தின் உன் வல்லமையும் பகை உழைக்கும். நெஞ்சில் தமிழ் வீரம் பொங்கு நில்லடா, நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும், நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கும் கேட்டுக்கொண்ட உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். Naam Tamilar.